kpy balaவுடைய நடிப்பில் சமீபத்தில் வெளிவந்த படம் Gandhi Kannadi. நிறைய பேர் பாலாவுடைய படம்னா நாங்கள் கண்டிப்பாக போய் பார்ப்போம், பாலாவுக்காக கண்டிப்பாக போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லி போய் பார்த்தவங்க தான். பட் ஆனால் ஸ்டோரி ரொம்ப ரொம்ப பிடிச்ச போனதால் எல்லாருமே பாலாவை ரொம்பவே அப்ரிஷியேட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அண்ட் இந்த படத்தோடைய டேரக்டரையும் அப்ரிஷியேட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் தாண்டி எல்லாருமே ரொம்பவே எமோஷ்னலாக அழுதுட்டு வராங்க. எந்தெந்த தியேட்டரில் இந்த படம் ஓடுதோ அந்தந்த தியேட்டரும் ஹவுஸ்ஃபுல்லாக தான் இருக்குது. பட் ஆனால் என்ன அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, ரொம்பவே கம்மியான தியேட்டர்ஸில் தான் இது வந்து ரிலீஸ் ஆகிருக்கு. பட் ஆனால் இந்த பாசிட்டிவ் ரிவ்யூஸால் ஒவ்வொரு ஷோவை வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு நல்ல செய்தியும் கிடைச்சிருக்கு. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். நல்ல படம் கண்டிப்பாக மக்கள்கிட்ட போய் சேரும் அப்படின்றது இது ஒரு எடுத்துக்காட்டு அப்படின்னு கூட சொல்லலாம். இதெல்லாம் தவிர்த்து இந்த படம் வெளிவந்த இந்த இரண்டு நாட்களில் சுமார் எழுபது லட்சத்திற்கும் மேலே வந்து கலெக்ட் பண்ணியிருக்கு. கம்மியான கலெக்ஷன் தான், நல்ல ஒரு ரிவ்யூ வருது. தியேட்டர்ஸ் கவுண்ட் இன்க்ரீஸ் ஆச்சுன்னா கண்டிப்பாக கோடி கணக்கில் வந்து இது கலெக்ட் ஆகும் அப்படின்றது தான் ரசிகர்களுடைய கருத்தாக இருக்குது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் சினி வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.